விவசாயி சின்னத்தால் தமிழ்நாட்டில் சீமானுக்கு செக், அலறும் தம்பிகளின் கூடாரம். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் பிராந்திய கட்சிகள் தொடங்கி தேசிய கட்சிகள் வரை கூட்டணி பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடுகள் குறித்து ஆலோசித்து வருகின்றன. தமிழகத்தில் நாம் தமிழர் கட்சி தொடங்கியதில் இருந்து இன்று வரை தனித்து நிற்பதாக கூறி வருகிறது. இந்த நிலையில் கடந்த மாதம் அவரது கட்சியின் விவசாய சின்னம் கர்நாடகாவைச் சேர்ந்த பாரதிய பிரஜா ஐக்கியதா கட்சிக்கு தேர்தல் ஆணையம் ஒதுக்கியது. தற்போது அந்த கட்சி தமிழகத்தில் போட்டியிட உள்ளதாக அறிவித்துள்ளது. இதனால் சீமான் திரும்பும் இடமெல்லாம் செக் வைத்து வருகிறது. தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தலுக்காக 40 தொகுதிகளில் ஆண் பெண் என்று சரிசமமாக வேட்பாளர்களை அறிவித்து தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார். வேட்பாளர்கள் பெயர்களுடன் கரும்பு விவசாய சின்னத்திற்கு ஓட்டு கேட்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கான பணிகளை முதல் கட்சியாக நாம் தமிழர் கட்சி தொடங்கிவிட்டது. இப்படியான சூழ்நிலையில்தான் விவசாய சின்னத்தை கர்நாடக கட்சிக்கு தேர்தல் ஆணையம் ஒதுக்கியுள்ளது. இதனால் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார் சீமான். இதில் நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் சொந்தமில்லை, அதன் காரணமாகவே தேர்தல் ஆணையம் வேறு கட்சிக்கு கொடுக்கப்பட்டது. இதனால் சீமானால் உரிமையை கோர முடியாது என்று கூறியது. மேலும் உங்களுக்கு இந்த சின்னம் வேண்டுமென்றால் முன்கூட்டியே தேர்தல் ஆணையத்தில் விண்ணப்பித்திருக்க வேண்டும். அப்போது தாமதம் செய்துவிட்டீர்கள். இப்போது கேட்டு என்ன பலன்? அதோடு இந்த சின்னம் உங்களுக்கு ராசியான சின்னம் போலவும் தெரியவில்லை என்று டெல்லி உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. கடந்த 2019ஆம் ஆண்டு லோக்சபா தேர்தலில் இருந்து சீமான் விவசாய சின்னத்தில் போட்டியிட்டு வருகிறார். தனித்து போட்டியிட்டு வரும் சீமான் தற்போது வரை அவரின் ஓட்டு சதவீதமானது 7 வரை உயர்ந்துள்ளது. இதுவரை நடந்த தேர்தலில் அக்கட்சி ஒருமுறை கூட சட்டசபை மற்றும் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறவில்லை. இந்த நிலையில் விவசாய சின்னத்தை பெற்ற பாரதிய பிரஜா ஐக்கியதா கட்சி நேற்று அறிக்கை ஒன்று வெளியிட்டுள்ளது. அதில் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகம் மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட 40 தொகுதிகளிலும் வேட்பாளர்களை அறிவித்து போட்டியிட உள்ளதாக அறிவித்துள்ளது. இதனால் தமிழகத்தில் சீமானின் ஓட்டுகள் பிரியும் என்று கூறப்படுகிறது. ஏனென்றால் கரும்பு விவசாய சின்னமானது சீமானுடையது என்று கிராமப்புறத்தில் உள்ள பலருக்கும் தெரியும். இப்போது சின்னம் அவருக்கு கொடுக்கவில்லை என்பது மக்களுக்கு முழுமையாக சென்றுள்ளதா, இல்லை வேறு எந்த சின்னத்தில் சீமான் போட்டியிட உள்ளார் என்பது குறித்து இதுவரை எந்தவித தகவலும் வெளியாகவில்லை. நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாய சின்னம் ஒதுக்குவது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் நாளை விசாரணைக்கு வருகிறது. மக்களவை தேர்தலுக்கு கரும்பு விவசாய சின்னம் ஒதுக்குமாறு சீமான் மேல்முறையீடு செய்துள்ளார். மேல்முறையீடு மனுவை உச்சநீதிமன்றம் தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான அமர்வு விசாரிக்கிறது. ஏற்கனவே டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தள்ளுபடி செய்த நிலையில் இந்த முறை மேல்முறையீடு செய்துள்ளார். உச்சநீதிமன்றமும் அதே கருத்தை கூறி தேர்தல் ஆணையத்திடம் புதிய சின்னத்தை கொடுக்க அறிவுறுத்தும் என்று கூறுகின்றார் அரசியல் விமர்சகர்கள். புதிய சின்னம் பெற்று அதனை எப்படி மக்களிடம் கொண்டு சேர்ப்பார் என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
முரசொலி மாறன் குடும்பத்துல பிறக்காமைய ஒருத்தரை எம்பி ஆக்கி நம்ம நாட்டுக்கு நல்லது பண்ணணும்னு நினைச்சா இவருக்கு அனுப்பிச்சு வைங்க.
உங்களுக்கு ஹிந்தி தெரியுமில்ல? ஏன்னா எனக்கு தெரியாது. நான் தமிழ் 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 அப்படின்னு. ஆனா என் ஃப்ரெண்டோட தாத்தா கோபாலபுரத்துல எல்லாரையும் தமிழ் படிக்க சொல்லி அவன் பேர் என்னன்னா ஹிந்தி படிக்க சொன்னான். இருங்க, இன்னும் ஆட்டமே ஆரம்பிக்கல, ஏன் அவசரப்படுறீங்க? இப்ப சிங்கப்பூருக்கு போனேன்னா பெரும் கூட்டம், ஒரு 450 பேர் உட்கார்ந்து இருந்தாங்க வீரகாளியம்மன் கோவில்ல. லிட்டில் இந்தியான்னு பேரு. என்னை அறிமுகப்படுத்துற செயலாளர் சொல்றாரு, தமிழர்கள் எல்லாம் ஒன்று கூடி இருக்கின்றீர்கள், இந்த கோவில் சாதாரணமான கோவில் இல்ல. 30 ஆண்டுகளுக்கு முன்பு இங்கே வாரியார் வந்து மணக்க மணக்க பேசிவிட்டு தமிழ்நாடு போனார், இறந்து விட்டார். 20 வருடங்களுக்கு முன்பு புலவர் கீரன் வந்து ராமாயணம் இனிக்க இனிக்க பேசினார், தமிழ்நாடு போனார், இறந்து விட்டார். 10 ஆண்டுகளுக்கு முன்பு குன்றக்குடி அடிகளார் வந்தார், மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் என்று பேசிவிட்டு தமிழ்நாடு போனார், இறந்து விட்டார். இப்போது அவர்களெல்லாம் இல்லையே என்று கவலைப்படாதீர்கள், நம்மை மகிழ்விக்க மணிகண்டன் வந்திருக்கிறார். அந்த என்னை பாராட்டுறாரா இல்ல சங்கு ஊதுறானான்னு எனக்கு தெரியல.